நீங்க சொல்றது எல்லாமே உண்மைதான் your honour. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் நான் மனோஜை மீட் பண்ண, இவரோட நேச்சர் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணோம். ஆனா உங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆனதை அவர்கிட்ட சொல்லியே நீங்க கல்யாணம் பண்ணிருக்கலாமே. நான் ஆல்ரெடி அதை அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். அவர்கிட்ட ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தை இருக்குங்கிறத நான் சொல்லியிருக்கேன். என்னது சொல்லிட்டியா? ஆமா, என்னை பத்தி எல்லா விஷயத்தையும் நான் மேரேஜ்க்கு முன்னாடி அவர்கிட்ட சொல்லிட்டேன். இவ பொய் சொல்றா, என் பையனுக்கு எதுவும் தெரியாது. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவர் உன்னை கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாரா? ஆமாங்க ஐயா, உங்க ஃபேமிலி கிட்ட சொல்லிடுங்கன்னு நான் ஏற்கனவே சொன்ன அவர்கிட்ட. ஆனா அவர் தான் எங்க அம்மா இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, டைம் வரும்போது சொல்லிக்கலான்னு என்ன தடுத்துட்டார். அட பாவி, இப்படி போய் சொல்ற, இவன் இந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லல. அது மட்டும் இல்ல, மனோஜோட அம்மாக்கு அவரை ஒரு பெரிய பணக்கார இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசை. அது நிறைவேறலங்கிற கோவம் அவங்களுக்கு என் மேல நிறைய இருக்கு. அவங்களுக்கு என்ன சுத்தமா பிடிக்காது. அதனாலதான் என்ன அவர்கிட்ட இருந்து பிரிச்சு வச்சுட்டு ஒரு பெரிய பணக்கார பொண்ணை இவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு பாக்குறாங்க. எனக்கு என் ஹஸ்பண்ட் கூட வாழணும். இந்த பொண்ணு சொல்றது பார்த்தா உங்க கிளைண்ட்டுக்கு எல்லாமே தெரியும் போல இருக்கே. மனோஜ், நான் தான் கல்யாணின்னு உங்ககிட்ட சொல்லிருக்கேனா இல்லையா? ஆமா சொல்லியிருக்கேன். என் பையன் கிறிஷ் உங்களை டேடின்னு கூப்பிடலான்னு நீங்க தானே சொன்னீங்க. ஆமா சொல்லியிருக்கேன். ஆனா இதெல்லாம் அந்த கல்யாணி பேய் உன் மேல வந்ததுனால தானே அப்படி சொன்னேன். பாத்தீங்களா your honour, மனோஜ்க்கு எல்லா உண்மையும் தெரியும். அந்த பார்லர் அம்மா பொய் சொல்லிருக்கிறாங்கிறத நாம கோர்ட்டுக்கு நிரூபிக்கணும். இதுக்கு ஒரு ஐடியா இருக்கு. மனோஜ், நீங்க ரோஹிணிக்கு போன் பண்ணி எதுக்கு பொய் சொன்னேன்னு கேளுங்க. அவங்க அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. அந்த காரணத்தை நீங்க போன்ல ரெக்கார்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நாம அதே ப்ரூஃப காட்டிடலாம். நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. உனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி குழந்தை இருக்குங்கிறத விஷயத்த என்கிட்ட நீ கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லவே இல்லை. ஆனா கோர்ட்லயே நீ பொய் சொன்ன. மனோஜ், உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக உன் குடும்பமே சேர்ந்து உன்னை பிரெயின் வாஷ் பண்ணிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் உங்க அம்மா தான். நான் உன்னை ஏமாத்தல மனோஜ், எல்லாத்தையும் கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன். நீ இப்போ உங்க அம்மானால மாத்தி மாத்தி பேசுற. வீட்டுல சமைக்க வேண்டாமா? கிறிஷ் சாப்பிட வேணாமா? என் கையில காசே இல்லமா, சேலரியும் வராது எனக்கு. இப்போ நான் பணத்துக்கு ஏதாச்சும் வழி பண்றேன். எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. ஒரு 1 lakh இருந்தா இருக்கிற பிரச்சனையை கொஞ்சம் சமாளிச்சிருவேன். 1 லட்சமா? எனக்கு தெரிஞ்ச ஒரு பினான்சியர் இருக்காரு, அவர்கிட்ட பேசிட்டு நான் சொல்றேமா. உனக்கு தான் ஏற்கனவே 30 கடைக்கு மேல இருக்குல்லமா, நீ ஏன் இந்த மீனா கூட போய் போட்டிட்டு போற? அந்த மீனா என்னோட பரம எதிரி, அவ ஜெயிக்கவே கூடாது. இந்த போட்டியில இருந்து சிந்தாமணி விலகிட்டாங்க. அந்த ஆர்டர் உங்களுக்கு தான். இந்த நீத்து ஏன் இப்படி பண்றா? ரவி கல்யாணம் ஆனவர்னு அவளுக்கு தான் ஏற்கனவே தெரியுமே, எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் போட்டோ போடுறா? நான் அவன்கிட்ட அவ்வளவு சொன்னேன், அவளை விட்டு வந்துடுன்னு. அழாதீங்க ஸ்ருதி, நாம ரவி கிட்ட பேசலாம். ஸ்ருதி நில்லு, என்ன பண்ற? இவ்ளோ நாள் நான் அமைதியா இருந்த பாத்தியா, நான் பைத்தியம். இவன் என்ன போஸ்ட் பண்ணிருந்தான்னு பாத்தி, உன் போட்டோ போட்டு தப்பா போஸ்ட் பண்ணிருக்க. நான் கூப்பிட்ட போவே நீ என் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா? என்ன நீத்து இதெல்லாம்? உங்க விளையாட்டுக்கு ஒரு அளவே இல்லையா? ஏன் இப்படி போஸ்ட் பண்ணீங்க? எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் உங்களை லவ் பண்றேன், அதனால.